நம்ம நந்தனம் YMCA கிரவுண்ட்ல தினமலர் மற்றும் சத்யா இணைந்து நடத்துற Smart Shoppers Expo August 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. நான் போய் முள்ளா சுத்தி பார்த்து வந்துட்டேன். இது வந்து வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான கண்காட்சின்னு சொல்லி விதவிதமா வச்சிருக்காங்க. உள்ள நுழையும் போதே mixie, grinder, TV, AC, washing machine எல்லாம் வச்சிருக்காங்க. அத்தியாவசிய பொருட்கள் போக நிறைய அதிசயமான பொருள் வச்சிருக்காங்க. பார்த்தாக்கா ஒரு படுத்துக்கிட்டே மசாஜ் எடுத்துக்கிற சோஃபா வச்சிருக்காங்க. எங்கிட்டு பார்த்தாக்கா மசாஜ் எடுக்கிற சோஃபா மாதிரி இருக்கு. ஆனா விரிச்சாக்கா மல்லாக்க படுக்கிற பெட்டா மாறி இருக்கு. அப்புறம் எங்கிட்டு ஒண்ணு தவ தவன்னு குதிச்சுட்டே இருக்கு. என்னையான்னு கேட்டா அதுல நின்றா மட்டும் போதுங்க, நீங்க ஓடுனா குதிச்சா என்னெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணலாமோ எல்லாம் பண்ணிடலாம். இதுல ஒரு மாசம் உட்காந்தே இருந்தீங்கன்னா சிக்ஸ் பேக்ஸ் வந்துருக்காங்க. உட்காந்துட்டே சிக்ஸ் பேக்ஸ் வருமானா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி காமிச்சாங்க. விதவிதமா ஏதேதோ ஒரு பொருள் இந்தியாவில இருக்கிற பல்வேறு பகுதியில இருந்து, நார்த் இந்தியால இருந்து, நார்த் ஈஸ்ட்ல இருந்து என்னென்னமோ கைவினை பொருட்கள்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. பெண்களுக்கு தேவையான பூராமே வச்சிருக்காங்க. ட்ரெஸ்ஸு, அசசரிஸ், வளையல், பாசி, லொட்டு லொசுக்கு நமக்கு பேர் தெரிய மாட்டேங்குது. ஆனா ஏகப்பட்டது இருக்கு. வந்தா ஒரு 3 நாளைக்கு பெண்கள் வெளியே போக மாட்டாங்க. ஒருக்கு அவ்வளவு பொருட்களை வச்சு அசத்தசன்னு அசத்திருக்காங்க. எல்லாத்தையும் முடிச்சு கடைசியா அந்த பக்கம் வந்தாக்க ரியல் எஸ்டேட் வச்சிருக்காங்க. திரும்பி பார்த்தா 4 கார் நின்றுக்கிட்டு இருக்கு. எங்க பார்க்கிங் இங்கே பண்ணிருக்கீங்கன்னு கேட்டா அதெல்லாம் கிடையாதுங்க, கார் எக்ஸ்போங்கிறாங்க. சரி டெஸ்ட் டிரைவ் கேட்டா என்ன பண்ணுவீங்க நாங்க முறைச்சாங்க ஓடியான்ட்டேன். ஆனா எல்லாமே பாத்தீங்கன்னா வரிசையா அடிக்கிருக்காங்க. ஸ்நாக்ஸ் கீக்ஸ் பூரா இருக்கு. அதுல ஒரு முறுக்கு ஒரு அண்ணன் கொடுத்தாரு. அடே அப்பா ஊறுகாய் முத கொண்டு இருக்கு. வெளியே வந்தீங்கன்னா விளையாட்டு பொருட்கள் வரிசையா அடிக்கிருக்காங்க. துப்பாக்கியில சுடுறது, வில்லு விடுறது, அந்த மீன் தொட்டில வளையல் போட சொன்னாங்க. ஒரு 25 வளையல் போட்டே ஒண்ணு விழுகல. ஆனா அந்த பக்கம் வந்து சுத்தி எல்லாம் அடிச்சு அந்த மன உளைச்செல்லாம் கழிச்சு விட்டு போய் கடைசியா ஃபுட் கோர்ட்ல உட்காந்து நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு திருப்தியா கிளம்பி வந்துட்டான். இந்த August 1ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் நடக்கிற இந்த எக்ஸ்போல சனி ஞாயிறு சிறப்பா குழந்தைகளோட வந்து கொண்டாடிட்டு போறதுக்கான அருமையான இடம்.